Hi guys, welcome to Vino Curiosity. Last வீடியோவில் நம்ம வந்து எஸ்ஓவோட இன்டீரியர் எப்படி இருக்குது, என்னென்ன கொடுத்துருக்காங்கன்ற மாதிரி பேசிக்காக பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து மேஜர் கன்ஃபியூஷன் என்ன இருக்கும் அப்படின்னா, எஸ்ஓ போகலாமா SX Tech போகலாமா அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்துச்சு. ஸோ நான் வாங்கும்போது எஸ்ஓவோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 19,50,000 இருந்துச்சு. இதே நம்ம SX Tech போகிறோம் அப்படின்னா 21,50,000 இருந்துச்சு. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 lakh வந்து டிஃப்ரென்ஸ் வருது இந்த காருக்கும் இந்த காருக்கும். இந்த 2 lakh வந்து நம்ம கொடுக்கறது வந்து ஒர்த்தாக இருக்குமா அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இதுக்கு இந்த ரெண்டுத்துக்கு நடுவில் சூஸ் பண்ணுறதுக்கே வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டுமே போய் ஷோரூமில் பார்த்து என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, அப்புறம் நெட்டில் நான் வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், எப்படி வந்து காரோட வேரியண்ட்டை வந்து கம்பேர் பண்ணுறது அப்படின்ட்டு அந்த லிங்க்குமே நான் வந்து கீழே தரேன். ஸோ அதை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்ததில் நான் வந்து சரி இவ்வளோ செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேரியண்ட் எடுத்தேன். இப்போ எல்லாருக்குமே வந்து அந்த மாதிரி கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ இப்போ நீங்கள் அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு எந்த கார் எடுத்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத பேசிக்காக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எண்டில் வந்து ஓரளவுக்கு தெளிவாக தெரியும். உங்களோட நீட்ஸை பொறுத்து நீங்கள் வந்து ஈஸியாக சூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ ஃப்ரண்ட் ப்ரொஃபைலில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா மேஜராக பெருசாக பார்த்தீங்க உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸுமே இருக்காது. உங்களுக்கு டக்குன்னு பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தா இந்த இடத்துல வந்து ரேடார் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, மேலே வந்து நம்மளுக்கு ஆடாஸ் கேமரா வரும். இதில் அந்த இது வந்து இருக்காது. நான் சைடில் வந்து ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்கனால மேபி அது உங்களுக்கு தனியாக தெரியலாம். மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுத்துக்குமே வந்து எதுவுமே இல்லை, சிமிலராக தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து குரோம் ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு வந்து இதில் வந்து குரோம் ஹேண்டில்ஸ் கொடுக்கல. அந்த ஹேண்டில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 rupees 2000 rupees கொடுத்தாலே உங்களால் மாற்றிக்க முடியும். அதனால் அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. மேஜராக நீங்கள் ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது உங்களால் வந்து ஈஸியாக வந்து எந்த வேரியண்ட் எது அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த 2-3 விஷயத்தை மட்டும்தான் வச்சு கண்டுபிடிக்க முடியும். ஸோ இது வந்து பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸாக தெரியலை. உங்களுக்கு மேஜர் டிஃப்ரென்ஸ் எங்கே தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வீல்ஸில் வந்து தெரியும். நம்மளுக்கு இங்கே வந்து டைமண்ட் கட் வந்து கொடுத்துருப்பாங்க, டியூவல் கலரில் வரும், சில்வர் வித் பிளாக்ல வரும் உங்களுக்கு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக வந்து வெறும் பிளாக்ல மட்டும்தான் வரும். இது சைடில் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை வந்து கிரியேட் பண்ணும். ஸோ இது வந்து நல்ல ரிச்சான லுக்கை கொடுக்கும். இது வந்து நார்மல் வீல் மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வெளியில் போயிட்டு இந்த வீல் போடுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வீல் வந்து உங்களுக்கு 30,000 வரைக்கும் வரும் உங்களுக்கு. இப்போ இதோட டயா வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம், 215 60 R17 96 Hன்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் அப்படியே இதில் வந்தீங்க அப்படின்னா 215 16 R17 similar tyre தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, 96H தான். உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் டயரில் கிடையாது. பட் ஆனால் உங்களுக்கு இந்த ரிம் வந்து என்ன இருக்குது அப்படின்றதுல தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸே வந்து கிரியேட் ஆகுது. மற்றபடி எதுவுமே வந்து பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கா மாதிரி தெரியல, எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது.
ஸோ அவுட்டரில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பார்க்கும்போது இந்த டயரு, ஆடாஸோட கேமரா, ரேடார் இது மட்டும் தான் வந்து மேஜர் சேஞ்ச் இருக்குது. இப்போ நம்ம பின்னாடி போயிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அப்படியே நம்ம பின்னாடி வந்தோம் அப்படின்னா பின்னாடியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் எதுவுமே கிடையாது, சிமிலராக தான் இருக்குது. நான் நினச்சேன் இந்த இடத்துல வந்து இருக்க இந்த ஸ்பாய்லரோட இது டிசைன் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவுமே மாறலை, ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. ஷார்க் ஃபின் ஆண்டனா கொடுத்துட்டாங்க, ரெண்டுத்துலேயுமே வந்து சன்ரூஃப் இருக்குது. மற்றபடி பார்த்தோம் அப்படின்னா பெருசாக எந்த சேஞ்சஸுமே இல்லை, உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. இங்கே வந்து எஸ்எக்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு லோகோ கொடுத்துருக்காங்க, அங்கே வந்து எஸ்எக்ஸ் லோகோ வந்து மிஸ் ஆகுது. மற்றபடி உங்களுக்கு ப்ரொஃபைல் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த டிஃப்ரென்ஸுமே இல்லை, ரெண்டுமே வந்து சேம் தான் உங்களுக்கு. ரெண்டுத்துலேயுமே ரியர் வைப்பர் வந்து கொடுத்துட்டாங்க, எந்த டிஃப்ரென்ஸுமே உங்களுக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்க கம்பேரிசன் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு கம்பேரிசன் வந்துட்டேன், என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து சைட் மிரர்ஸில் வந்து நம்மளுக்கு இங்கே வந்து ஆடாஸோட லைட் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ரெட் கலர் லைட் எரியும் ஆடாஸ் இருக்கனால. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது வந்து மிஸ் ஆகும். மற்றபடி உங்களுக்கு எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. இப்போ இந்த ஹேண்டில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து மாறுது, வேற எந்த சேஞ்சஸுமே இதில் தெரியல. இப்போ வந்து நம்ம உள்ளே இருக்கிறத ஒரு வாட்டி பார்க்கலாம். இப்போ உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஸோ நம்மளதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபுல்லாக கனெக்டட் இது கொடுத்துருப்பாங்க. பட் யூசபிள்னு பார்த்தீங்கன்னா இந்த இடமும் இந்த இடமும் மட்டும்தான் இருக்கும். இதில் வந்து சேஞ்சஸ் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு இது வந்து ஆடாஸ்க்கு மட்டும் கொடுத்துருப்பாங்க. மற்றபடி எந்த சேஞ்சஸுமே இருக்காது. மற்ற எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்மளுக்கு இந்த லுக் பாருங்க, இந்த லுக் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போ நியூவாக இருக்க மாதிரி இருக்கும். பட் அதில் வந்து அந்த அளவுக்கு வந்து நியூவாக இருக்க மாதிரி இல்லை. அந்த லுக் வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும் கண்டிப்பாக. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த பட்டன்ஸ் பாருங்க, இந்த இடத்துல இந்த ஆப்ஷன்ஸ் வந்து அங்கே கொஞ்சம் மிஸ் ஆகும். இந்த இடத்துல பாருங்க, இந்த டிஃப்ரென்ஸே உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதில் இருக்கிற இந்த ஸ்பேஸ் வந்து அங்கே மிஸ் ஆகும். அதே மாதிரி இந்த இன்ஃபோடைன்மெண்ட்டில் இருக்க இந்த பட்டன்ஸ் வந்து எதுவுமே இருக்காது. இதில் ஃபுல்லுமே வந்து டச் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இதில் மெயின். அப்புறம் இங்கே வந்து நம்மளுக்கு ஒரு லைட் கொடுத்துருப்பாங்க, அந்த லைட் வேஸ்ட்டு தான், இப்போ எரியுது, உங்களுக்கு தெரியாது கண்டிப்பாக. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே வந்து சிமிலர் தான். இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு கூலிங் கிளாஸ் வைக்கிறதுக்கு இல்லை சன் கிளாஸ் வைக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க, லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இடத்துல வந்து சன்ரூஃப் ஓப்பன் பண்ணுறதுக்கு, க்ளோஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் இந்த மிரர் வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இதில் எஸ்ஓஎஸ், அப்புறம் வந்து டோ ட்ரக் இது பண்ணுறதுக்கு ப்ளூ லிங்கோட ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே இருக்கும். அப்புறம் இங்கே ஒரு ஆடாஸ் கேமரா இருக்குது. இதுதான் வந்து மேஜர் டிஃப்ரென்ஸு. வேற எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. இப்போ அப்படியே அதில் போயிட்டு நம்ம பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக கனெக்டட் இருக்கும். இங்கே வந்து செப்பரேட் இருக்குது. இந்த இடத்துல ஒரு கட்டே வருது. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து ஒரு குட்டி ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்க்ரீனுமே பார்த்தோன்னா கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்குது, பெருசாக இல்லை. ஏசி கண்ட்ரோல்ஸ்லாம் இதில் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நார்மலாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா வேறு எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மேலே இருக்கிறது எல்லாமே வந்து நம்மளுக்கு பட்டன்ஸில் கொடுத்துருப்பாங்க. இங்கே டச்சில் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து டச்சில் தான் கொடுத்துருக்காங்க, பட்டன்ஸில் தரல. பட்டன்ஸில் கொடுக்குறது தான் எப்பயுமே சேஃப்டி. எதனால் வந்து டச் கொடுக்குறாங்கன்னே தெரியல. ஸோ எப்பயுமே பட்டன்ஸ் தான் நம்மளுக்கு வந்து சேஃபாக இருக்கும். மற்றபடி எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. இந்த இடத்துல லைட் மிஸ் ஆகுது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல வந்து இந்த மிரர் வந்து நார்மல் மிரர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஆடாஸோட கேமரா வந்து மிஸ் ஆகுது. அதில் இருக்க மாதிரியே சன்வைசர் கொடுத்துருக்காங்க. லைட்ஸு, பட்டன்ஸ் எல்லாமே வந்து சிமிலராக தான் இருக்குது. பெருசாக எந்த சேஞ்சஸும் இல்லை. மேஜராக இருக்கிறது இவ்வளோ தான் மொத்தமாகவே சேஞ்சஸ்ஸு. ஸோ இப்போ கன்க்ளூஷன் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ரெண்டுத்தையுமே வந்து டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டோம். இப்போ மேஜராக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ லிங்க் வேணும், மொபைல்லேருந்து உங்களுக்கு காரை ஸ்டார்ட் பண்ணணும், ஏசி போடணும், மொபைலில் இருக்க பேசிக் திங்ஸ் தான். அது ரொம்ப அட்வான்ஸ்டாக கூட அவங்க தரல, எல்லாமே வந்து ரொம்ப பேசிக் தான். அதில் நீங்கள் மெயினாக யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்க, நான் யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தா சம்டைம்ஸ் வந்து எங்கே எங்கே போயிருக்கோம் அப்படின்ற ட்ராக்கிங் பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ ஓட்டியிருக்கோம் அப்படின்ற டீட்டெயில் அதில் காமிக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கார் லாக்கில் இருக்கா அன்லாக்கில் இருக்கா இந்த மாதிரி ஸ்டேட்டஸ் நம்மளால் பார்க்க முடியும். அப்புறம் நான் எங்கன்னா தூரத்தில் இருந்து வரும்போது இந்த மாதிரி ஹாட்டான டைமில் காரில் ஏறும்போது சில்லுன்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார் ஆன் பண்ணி ஏசி போடுவேன். மெஜாரிட்டியாக நான் யூஸ் பண்ணுற விஷயம் வந்து ப்ளூ லிங்க்கில் இவ்வளோ தான். ப்ளூ லிங்க் என்ன கேட்டால் வந்து நீங்கள் ஒரு அந்த 2 மினிட்ஸ் நீங்கள் வந்து வந்து சில்லுன்னு ஏறி உட்கார்றதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகுது. மற்றபடி அதில் எந்த ஆப்ஷனும் கிடையாது. லைவாக நீங்கள் இருக்கிற மானிட்டரி வியூ எதுவுமே பண்ண முடியாது. அது எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ஸ்கேம் மாதிரி தான் ஹுண்டாயில் வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. வெளிநாட்டில் இருக்க மாதிரி நம்மளுக்கு வந்து அதில் ஃபீச்சர்ஸ் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ ப்ளூ லிங்க் வந்து எனக்கு கேட்டால் அந்தளவுக்கு ஒர்த் கிடையாது. ஒரே ஒரு பர்பஸ், நீங்கள் கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கு, உள்ளே ஏறினோடனே சில்லுன்னு இருக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். நீங்கள் ரிமோட்லேயே வந்து காரை ஆன் பண்ண முடியும். அதனால் வந்து எனக்கு கேட்டால் பெருசாக வந்து எனக்கு அது வந்து இதுவாக இல்லை. அதே மாதிரி 3 இயர்ஸ் மட்டும் தான் சப்ஸ்கிரிப்ஷன் தராங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தேன் 699 பர் இயருன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அவ்வளோ இருந்தது அப்படின்னா நானே வந்து ப்ளூ லிங்க் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து போட மாட்டேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் கேட்கும்போது 2500 சம்திங் தான் வரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. 7000லாம் இருந்தால் கண்டிப்பாக நான் ப்ளூ லிங்க் போட மாட்டேன், டிஸ்கண்டினியூ பண்ணிடுவேன். அடுத்து மேஜராக நான் வந்து இதுக்கு போன ரீசன் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்று நம்மளோட வீல்ஸு. இந்த வீல் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த வீல் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அந்த வீல் வந்து ஃபஸ்ட்டு விஷயம். செகண்ட் வந்து இம்பார்ட்டண்ட்டானது வந்து நம்மளோட ஆடாஸ். ஆடாஸ் வந்து எனக்கு வேணும், சேஃப்டிக்காக எனக்கு கண்டிப்பாக அது வேணும்னு பார்த்தேன். ஸோ ஆடாஸ் இருக்கனால ஆட்டோமேட்டிக் பிரேக்கிங், லேன் நம்ம சேஞ்ச் ஆகும்போது இல்லை நம்ம தூங்குறோம் அப்படின்றப்ப அது வந்து நம்மளை வந்து அலர்ட் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து ஃபார்வர்ட் கொல்யூஷன், நெக்ஸ்ட்டு வந்து பின்னாடி வராங்க யாருனா அப்படின்னா இடிக்காமல் பார்த்துக்கிறதுக்கு, சைடில் யாருனா வராங்க அப்படின்னா நம்மளை டேர்ன் பண்ணால் பார்க்க, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து மல்டிபிள் ஆடாஸ் ஃபீச்சர்ஸ் இருக்கனால நான் வந்து அந்த வேரியன்ட் போனேன். 2 லேக்குக்கு உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் கிடைக்குது அப்படின்னா இன்ஃபோடைன்மெண்ட் வந்து ஃபுல்லாக கிடைக்கும் டச் ஸ்க்ரீனில். அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு இன்டீரியரே வந்து ப்ரீமியமாக இருக்கும் கண்டிப்பாக. நெக்ஸ்ட் வந்து ஆடாஸ் கிடைக்கும், அப்புறம் வந்து இந்த வீல்ஸ் கிடைக்கும். மற்றபடி இருக்க இந்த குரோம் ஃபினிஷ் எல்லாமே வந்து நீங்கள் வெளியில் போட்டுக்கலாம். ஸோ பேசிக்காக இன்ஃபோடைன்மெண்ட் இதில் இருக்கிறது உங்களுக்கு எனஃப். எனக்கு ஆடாஸ் வந்து வேண்டாம், அதுக்கப்புறம் வந்து ப்ளூ லிங்க் வேண்டாம், இந்த மூணு விஷயம் வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து எஸ்ஓகே போயிடலாம். இந்த மூணு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து எஸ்எக்ஸ் டெக்குக்கு போங்க. ஸோ இதுதான் கன்க்ளூஷன். இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அன்டில் then like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye bye, see you.